அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் வாலி அவர்கள். என் அம்மாவிற்கு எழுதிய பிறந்த நாள் வாழ்த்து. எத்தனை சொந்தம் என் வாழ்வில் வந்தாலும் அம்மா, உன் ஒற்றை பார்வையின் பந்தம் எதுவும் தந்ததில்லை. உன் கண்ணீரை எல்லாம் சிரிப்பில் மறைத்தாய். அம்மா, இத்தனை நாளும் எனக்கு அது விளங்கவில்லையே. நான் வளரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு பாரம்தான். தெரிந்தும் சுமக்கிறாய். 10 மாத காலம் அல்ல, உன் ஆயுள் காலம் வரை. உன் காலம் நரைக்கும் நேரத்தில் என் நேரம் உனக்காய் இருக்கப் போவதில்லை. தெரிந்தும் காக்கிறாய் உன் இமைக்குள் வைத்து என்னை. கடமைக்காக அல்ல, கடனுக்காக அல்ல, கடவுளாக. உன் வாழ்வின் ஒரு பாதி உன் பெற்றோருக்காய், மறு பாதி உன் பிள்ளைகளுக்காய் மனதார பகிர்ந்தளித்து விட்டாய். என்றாவது உனக்காய் வாழும் உத்தேசம் உண்டோ? உன் அன்னைக்கு என்ன கைமாறு செய்தாலும் உன்னை எனக்கு தந்ததற்கு ஈடாய் ஒன்றும் செய்ய இயலாமல் முடமாய் நிற்கிறேன். 7 ஜென்மங்களில் நம்பிக்கை இல்லை. இனி ஒரு ஜென்மம் இருந்து உயிரினமாய் பிறந்தால் உன்னை எந்தன் மகளாக்கும் பாக்கியம் மட்டும் போதும். ஒரே ஒரு வேண்டுகோள் உன்னிடம், இன்று மட்டுமாவது உனக்காக வாழ முயற்சி செய். எந்தன் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.